இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உசிலம்பட்டி அருகே சொத்துக்கு ஆசைப்பட்டு கணவனுடன் சேர்ந்து பெற்ற தாயை மகளே கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே இருக்கக்கூடிய தேங்கல்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் பரமேஸ்வரி. இவருடைய கணவர் செல்வம். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இவர் அரசு போக்குவரத்து பணிமனையில் பணியாற்றும் போது உயிரிழந்தார். இதனையடுத்து அந்த வேலை பரமேஸ்வரிக்கு கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் பழங்காநத்தம் அரசு போக்குவரத்து பணிமனையில் சமையலராக பரமேஸ்வரி பணியாற்றி வந்தார். கணவர் இறந்து சில ஆண்டுகள் கழித்து அதே பணிமனையில் நடத்துனராக பணியாற்றி வந்த சிவன் காளை என்பவருடன் திருமணம் செய்யாமல் பரமேஸ்வரி வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் பரமேஸ்வரி தன்னுடைய மகள் சிவரஞ்சனியை சமீபத்தில் திருமணம் செய்து கொடுத்துள்ளார். தொடர்ந்து பரமேஸ்வரி தனக்கு சொந்தமான வீடு மற்றும் சொத்துக்களை சிவன் காளையின் மகனுக்கு எழுதி கொடுக்க முயன்றதாக தெரிகிறது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சிவரஞ்சனி தனக்கு சொந்தமாக வேண்டிய சொத்துக்களை யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்று தன்னுடைய தாய் பரமேஸ்வரியுடன் தகராறில் அடிக்கடி ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த பத்தாம் தேதி தேங்கல்பட்டியில் பரமேஸ்வரி புதிதாக கட்டப்பட்டு வரும் வீட்டை தன்னுடைய பெயரில் எழுதி வைக்க சொல்லி வீட்டுக்கு வந்து சிவரஞ்சனி பிரச்சனை செய்துள்ளார். அப்போது பரமேஸ்வரி வீட்டை எழுதித்தர முடியாது என தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சிவரஞ்சனி அவருடைய கணவர் ஜெயபிரகாஷ் மற்றும் அவருடைய கூட்டாளிகளான புதுக்கோட்டையை சேர்ந்த மதுசூதனன், மதனகோபால், அழகுபாண்டி உள்ளிட்டோர் பரமேஸ்வரி வீட்டுக்கு சென்று அவருடைய கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். இதில் மயங்கி விழுந்த பரமேஸ்வரியை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு தன்னுடைய தாய் திடீரென மயங்கி விழுந்து விட்டதாக நாடகமாடி மருத்துவர்களை சிவரஞ்சனி நம்ப வைத்துள்ளார். பின்னர் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் பேரில் விரைந்து வந்த போலீசார் பரமேஸ்வரியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் யார் யார் பரமேஸ்வரியின் வீட்டுக்கு வந்து சென்றுள்ளனர் என்று போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது சிவரஞ்சனி, அவருடைய கணவர் மற்றும் கூட்டாளிகள் வந்து சென்றதை கண்டுபிடித்தனர். பின்னர் ஐந்து பேரிடமும் போலீசார் நடத்திய விசாரணையில் பரமேஸ்வரியின் கழுத்தை நெரித்து கொலை செய்ததை இவர்கள் ஒப்புக்கொண்டனர். இதனையடுத்து சிவரஞ்சனி, அவருடைய கணவர் உட்பட ஐந்து பேரையும் கைது செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.